கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மகளிர் அணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற கருத்தரங்குகளில் பேசுவதற்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்த எனது அருமை நண்பர் தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஐயா ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியுடன் கூடிய வணக்கத்தை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த துவக்க விழா, வெற்றிகரமான துவக்க விழாவில் கௌரவ அழைப்பாளராக கலந்து கொண்டு எங்களுக்கு பெருமை சேர்த்த எம்எம் சிஸ்டத்தின் மூலியமாக எம்மை போன்ற ஜோடர்களுக்கு புது வாழ்வு கொடுத்த டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் பலன் சொல்லும் முறையிலேயே சுலபமாக சொல்லி சுருக்கமாக விளங்க வைக்க வந்த உயர் திரு சின்ன ஐயர் அவர்களுக்கும் மற்றும் இந்த கருத்தரங்கில் பேச வந்திருக்கும் ஜோட ஆசான்களுக்கும் இந்த கருத்தரங்குக்கு தலைமை வகிக்கக்கூடிய, அதாவது நடத்தக்கூடிய சிம்மம் சிவபெருமாள் அவர்களுக்கும், அதற்கு மேலாக ஜோட குரு பெருமா ராஜா சங்கர் அவர்களுக்கும் சிறப்பான வணக்கத்தை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா, இங்கு எனக்கு பேச கொடுத்த தலைப்பு ராமர் ஜாதகம் ஒரு ஆய்வு. ராமருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யணும்னா போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணால் மட்டும்தான் அந்த பயன், அந்த பலன்தான் ராமருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ண எனக்கு வாய்ப்பு கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். என்னுடைய வழிகாட்டி ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்கள் நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு சொல்லாமல் இருக்க மாட்டார். தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட எழுப்பும் உடனே ஸ்ரீராமஜெயம் தான் எந்திரிப்பார். அவர்கிட்ட கேட்டேன், ஐயா ஸ்ரீ ராமஜெயன் அடிக்கடி உச்சரிப்பு சொல்கிறீங்களே, அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது மிகச்சிறந்த உலகத்திலேயே மிக எளிய மந்திரம், உலகிலேயே எளிய மந்திரம், சுலபமான மந்திரம் ராமா அப்படின்னார். அதனுடைய பொருள் ரா என்றால் நமக்கு அக்னி பீஜம் அப்படின்னு பேர். பீஜாசம் மந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் அக்னி பீஜம்னு அதுக்கு பேர். அதாவது நமது உடம்பிலே இருக்கக்கூடிய அகங்காரம். இரண்டாவது மா என்றால் அமிர்தத்தை சுரக்க வைப்பது. அதாவது நமது மனதில் உள்ள அகங்காரத்தை மும்மலத்தை எரித்து நீக்கி நமக்கு அன்பை சுரக்க வைப்பது தான் ராமா அப்படிங்கிற மந்திரம் அப்படின்னு சொன்னார். மேலும் இந்த ராமாங்கிற மந்திரத்தை உச்சரித்தாவே நமக்கு ஜெயம் தேடி வரும் அப்படிங்கிறதுனால ராம ஜெயம் அப்படின்னும், அந்த ராமர் இருக்கிற இடம்தான் சீதைக்கு அயோத்தி என்பதால் ஸ்ரீ மகாலட்சுமியின் பெயரான ஸ்ரீ அப்படிங்கிறதையும் சேர்த்து ஸ்ரீ ராமஜெயம் என்று உச்சரிக்கிறோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்தார். அந்த விளக்கம் எனக்கு மிக திருப்தியாக இருந்தது. அதனால தான் ஸ்ரீ ராமஜெயம். இப்போ நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வேணும்னா நவரத்தன கற்களை பயன்படுத்துகிறோம். அதாவது வைரம், மாணிக்கம், புஷ்பராகம் அப்படிங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதை விட சிறப்பான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்களா, ராமருடைய ஜாதகத்தை, ராமருடைய ஜாதகம் எல்லாத்துக்குமே தெரியும். ஜாதகத்தை செப்பு தகட்டால் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே வரைந்து அந்த தகட்டுக்கு சுற்றியும் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் எழுதி அந்த கிரகங்கள் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த கிரகத்துக்கு உண்டான நவரத்தனங்களை பதித்து பிரேம் செய்து பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் இல்லம் தேடி நல்ல செய்திகள் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அலுவலகத்திலையும் அல்லது அலுவலகத்தில் கடையில் இது மாதிரி வச்சு வணங்கும் போது வெற்றி மட்டுமே உங்களை தேடி வரும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்போ ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு இங்கிலீஷில் எழுதி பார்த்தீங்களாக்க 22 வரும். ஸ்ரீ ராமஜெயம் ஆங்கிலத்தில் எழுதுனீங்களா 22 வரும். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா 7ஆம் நம்பர் வரும். அதாவது ராகு கேது எண்கள் தான் அதில் இருக்கிறது. நம்முடைய கர்ம வினையின் நம்ம செஞ்ச கர்ம வினையை கணக்கிட்டு பார்த்து நம்மளுக்கு கஷ்டத்தை தருவதுதான் இந்த ராகு கேதுக்கள். அப்போ அந்த ராகு கேதுக்களுடைய கர்ம வினையை கஷ்டத்தை குறைக்கணும்னா அவருடைய ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லும்போது ராகு கேதுக்களால் வரக்கூடிய தாக்கம் கஷ்டம் நம்மளுக்கு குறையும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நமது இந்து மத இதிகாசங்களின்படி மகாவிஷ்ணு பிறந்தது, அதாவது ஜெனித்தது 7வது அவதாரம் என்பதையும் இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்.
இச்சுவாகு குலத்தில் வந்த அயோத்தியின் பேரரசன் தசரத சக்கரவர்த்தி, அயோத்தி ஆண்ட தசரத சக்கரவர்த்தி மூன்று மனைவிகளில் முதலாவது மனைவியான கௌசல்யை என்கின்ற கோசலைக்கு பிறந்த முதல் மகன், ஒரே மகன் ராமச்சந்திரமூர்த்தி என்று சொல்லலாம். அதை வால்மீகி எழுதியுள்ளார். கிட்டத்தட்ட ஒரு 3900 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த வால்மீகி அவருடைய ஜாதகத்தை ஒரே வரியில் சொல்கிறார். கற்கடக லக்கணத்தில், கற்கடக லக்கண ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் 5 கிரகங்கள் உச்சம் பெற்று நிற்கும் வேளையில் ராமர் பிறந்தார். இதை விட சுலபமாக ஒருத்தருடைய ஜாதகத்தை சொல்ல முடியாது. 5 கிரகம் உச்சம் பெற்ற நிலை எந்தெந்த இடத்துலன்னு கேட்கக்கூடாது. ஆட்சி பெற்றாதான் எந்த ராசின்னு கேட்கணும். உச்சம் பெற்றா ஒரே இடம்தான். 5 கிரகம் உச்சம் பெற்ற நிலையில் ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்லிருக்கிறார். அப்போ ராகு கேது இல்லை. அதுக்கப்புறம் வாழ்ந்த காலத்தில் நீண்ட ஆராய்ச்சிக்கு பின் ஜோட வல்லுநர்களால் இணைக்கப்பட்டது தான் ராகு கேது அப்படின்னு சொல்லலாம். சரி, மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சரி, மகாதேவனாக இருந்தாலும் சரி, இந்த மானிட பூ உலகில் பிறந்து விட்டாலே அவருக்கு பசி, தாகம், தூக்கம், எதிரினால தொல்லை இத்தனையும் அனுபவிச்சு ஆக வேண்டும். இதுதான் நியதி. அப்போ இவர் பிறக்கும்போது ஏன் கடகலக்கணத்தை தேர்ந்தெடுத்தாங்க, கடக ராசியை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது 12 இலக்கணம் இருக்குது, 12 ராசி இருக்குது, 27 நட்சத்திரம் இருக்குது. இதில் குறிப்பிட்டு ஏன் இதை எடுக்க வேண்டும்? 12 ராசிகள்லேயே ஏக ஆதிபத்தியம் பெற்ற இரண்டே ராசி மட்டுமே, கடகம், சிம்மம். அப்போ கடகம் சிம்மங்கும்போது ஆளுமை பெற்ற சிம்ம லக்கணத்தை எடுக்க வேண்டியதானே அப்படின்னா, மோட்ச திரிகோண ராசியான கடக விருச்சக மீனம்தான் மோட்ச ராசியில் தேர்வு செய்யப்பட்டது. அந்த மோட்ச ராசி மட்டுமல்லாது கடகம் என்பது மற்ற உறவுகளுக்கு இல்லாத நற்பண்புகளை கொண்டது. எப்படி அப்படின்னா, நற்பலனை, அதாவது தன்னுடைய வரக்கூடிய பிரதிபலனை எதிர்பார்க்காமல் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி அன்பு செலுத்தி நம்மை காக்கக்கூடிய தூய்மையான தாய்மை ஸ்தானம் எது என்றால் அது கடகம்தான்.
அடுத்தபடியாக நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்களாக்க 27 நட்சத்திரங்கள்லேயே சுபமானது எது அப்படின்னு பார்த்தோமா, வர்க்கோத்தமம் பெற்ற நட்சத்திரம் தான் சுபமான நட்சத்திரம். வர்க்கோத்தமம் என்றால் வர்க்கம் பிளஸ் உத்தமம், வர்க்கோத்தமம். அப்போ அந்த வர்க்கோத்தமம் பெற்ற நட்சத்திரங்கள் ஒரு கிரகம் ஆட்சி கிரகம் நின்றாலே நல்ல பலன் தரும். அந்த கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் இருமடங்கு பலன் தரும். அந்த வர்க்கோத்தமம் பெற்ற நட்சத்திரத்திலேயே புஷ்கர நவாம்சத்தில் இருந்தால் மிக மிக பல மடங்கு பலன் தரும் என்பதால் தான் அவர் புனர்பூசம் நாளில் அவதரித்தார். அந்த நட்சத்திரத்துக்கான காரணம் இதுதான். எந்த வீட்டில் அந்த கிரகம் அமர்கிறதோ அந்த பாவ பலனை தான் அதை விருத்தி செய்யும், உயர்வு செய்யும் என்பது சாஸ்திர விதி. அப்போ வர்க்கோத்தம் பாதங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும்னா, சரராசியில் 1வது பாதம், சிரராசியில் 5வது பாதம், உபயராசியில் 9வது பாதம், அவ்வளோதான். இதுதான் வர்க்கோத்தமம். மற்ற எல்லாம் ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. சுலபமாக அதை தெரிஞ்சுக்கலாம். வர்க்கோத்தமம்னா என்ன அப்படின்னு நாம் சுலபமான முறையில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த வர்க்கோத்தம நட்சத்திர பாதத்துக்கு இவ்வளவு வலிமை உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வர்க்கோத்தம நட்சத்திரத்திலேயே அதை விட உத்தமமான நட்சத்திரம் 3. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மொத்த நட்சத்திரங்களை 12 ராசியிலும் வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்கள்லேயே 3 நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் அந்த 12 நட்சத்திரத்தில் 3 நட்சத்திர பாதங்களுக்கு புனிதமானது. ரோகிணி 2, புனர்பூசம் 4, உத்திராடம் 1. இந்த 3 நட்சத்திரம் தான் மிகச்சிறப்பு வாய்ந்தது. அந்த ரோகிணியில் தான் கிருஷ்ணர் பிறந்தார். புனர்பூசம் 4 தான் ராமபிரான் பிறந்தார். உத்திராடத்தில் தான் விநாயகர் பிறந்தார். விநாயகர் பிறந்த உத்திராட நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பாதங்களில் ஜனிக்கும் குழந்தை ஏழ்மையில் பிறந்தாலும் பின்காலத்தில் மேன்மை அடைந்து செல்வாக்கு புகழ் பெறும். அப்படிங்கிறதுனால தான் ரோகிணி 2ஆம் பாதம், புனர்பூசம் 4ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் என்று அமைத்து கொடுத்தார்கள். அப்போ வர்க்கோத்தம் பற்று புஷ்கர நாமத்தில் அந்த ராசி கடகம்தான். அப்போ நட்சத்திராதிபதி அந்த வீட்டுக்கு நண்பனாகவோ பாக்கியாதிபதியாகவோ குருவாக இருந்தால் மிக மிக சிறப்பு. லக்கணமும் ராசியும் ஒன்றாக அமைஞ்சி உச்சம் பெற்ற குருவும் அங்கே இருப்பது வெகு சிறப்பு. இதில் அநேக யோகங்கள் உண்டு. அதுவும் முக்கியமாக 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்க்கறதுனால தர்மகர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகமும் உண்டு. இதில் குருச்சந்திர யோகம், சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம், குரு மங்கள யோகம், இப்படி பஞ்சமாக புருஷகத்தில் அம்ச யோகம், சசயோகம், ரிஷிக யோகம், இப்படி பஞ்சமாக புருஷத்துலேயும் இத்தனை யோகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது அதில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இவ்வளவு யோகம் படைத்த சக்தி வாய்ந்த கிரக நிலை இருக்கும்போது தான் இவர் பிறந்திருக்கிறார். அப்போ இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்கலாம். குடும்பாதிபதி சூரியன் 10இல் உச்சம், 10ஆம் அதிபதி 7இல் உச்சம். ஒரு ஜாதகத்தில் குடும்பாதிபதி சூரியன் 10ஆம் இடத்துலையோ கேந்திரத்திலேயோ திரியோணத்திலேயோ பலம் பெற்றால் ஒரு புகழ்பெற்ற குடும்பத்தில் பிறந்திருப்பான் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அப்போ ராமர் அப்படி தானே பிறந்திருக்கிறாரு. அப்போ குடும்பாதிபதி அதுவும் மேலும் வந்து இவர் வந்து சூரியகுல வம்சத்தில் பிறந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மூணாம் அதிபதி புதன் தன் வீட்டுக்கு 8ஆம் இடத்தில், மூணாம் அதிபதி புதன் தன் வீட்டுக்கு 8ஆம் இடத்தில், லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் நின்று செவ்வாயும் சனியும் பார்க்கறதுனால தனக்கு கீழே தம்பி இல்லை அப்படிங்கிறது அந்த நிறுவனமாகுது. நாலாம் அதிபதி சுக்கிரன், நாலாம் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கும்போது அது 9ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்ற நிலை. அப்போ இவர் தாய் பாசம் மிகுந்தவர். அதே மாதிரி நாலாம் வீடுங்கிறது வீடு வாகனம் பிரபலமாக இருக்கிறது, அரண்மனையில் வாழ்கிறது. அப்போ அப்பேற்பட்ட ஆடம்பர வாழ்க்கையும் அரண்மனையும் வாழ்வதற்கு தகுதி பெற்றவர் இந்த ராமச்சந்திரன். ஏன் தகுதி பெற்றவர் அப்படின்னா, தன்னுடைய பெரும்பாலான வாழ்க்கையில் அந்த ஆடம்பர வாழ்க்கையை அவர் விரும்பவில்லை என்பது அவருடைய வரலாறு. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்துல சுக்கிரன், அவருடைய குலதெய்வமே ஸ்ரீ ரங்கநாதர் தான் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு ஆதாரம். அப்போ அஞ்சாம் அதிபதி ஏழில் இருக்கிறதுனால, உச்சத்தில் நிற்கிறதுனால ஆஜானு பாகமான தோற்றம், வீரம், பராக்கிரமம், எதையும் செய்யக்கூடிய துணிச்சல், ஆற்றல் பெற்றது 7ல செவ்வாய் உச்சம் பெற்று பார்வை செய்தால். அந்த அஞ்சாம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தாலே காதல் மனம் செஞ்சுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதியோடு தொடர்பு இருக்கும். அப்போ இவர் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அண்ணனும் நோக்கினால் அவனும் நோக்கினால், அவர்களை அருகில் இருந்த விஸ்வாமித்திரன் நோக்கினார். அப்போ அந்த திருமணம் காதல் பயப்பட்டு குரு பார்வை செய்ததால் இரு பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு அந்த திருமணம் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி அந்த ஏழாம் அதிபதியும் சனி உச்சம். அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் தோஷம் ராமருக்கு உண்டு. அப்போ கலஸ்தரக்காரர்கள் சுக்கிரன் உச்சம் பெற்றதுனால தான் மிகப்பெரிய ராஜகுலத்தில் பிறந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்பதையும் இங்கே நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அப்போ சீதா ராஜகுல வம்சத்தில் வளர்ந்த பெண், ராஜகுல வம்சத்தில் வளர்ந்த பெண், பிறந்த பெண் அல்ல. ஏன்னா மண்ணிலிருந்து பிறந்த நிலா மகள் அப்படின்னு சொல்லுவாங்க, மண்மாதா மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ராஜகுல வம்சத்தில் வளர்ந்த பெண் என்பது இவ்விடத்தில் குறிப்பிடத்தக்கது. அப்போ ஆறாம் அதிபதி குரு பகவான் லக்கணத்தின் உச்சம் பெற்று நிற்கிறதுனால, அது லக்கணத்தில் உச்சம் பெற்றிருந்தால் எதிரிகள் அதிகம் இருப்பாங்க, எதிரி வலிமை பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எதிரிகள் வலிமை பெற்றிருக்கிறார் அப்படின்னாவே ஆறாம் இடத்துல இருக்கிறது ராகு. ஆறில் ராகு இருந்தால் ஊரில் பகை வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அந்த ராகு என்பவர் பிரம்மாண்டம், எதிரி மிக பிரம்மாண்டமான சக்தி படைத்தவர். கும்பகர்ணன், மேகநாதன் என்கின்ற அபிஜித்து, இது போன்ற வீரர்கள்லாம் அதீத சக்தி படைத்தவர்கள். ராமர்கிட்டையாவது 5 தலை பாம்பு தான் இருக்குது. ஆனால் ராவணேஸ்வரன்கிட்ட 10 தலை கொண்ட 10 பேர்களுடைய ஆற்றல் மிகுந்த சக்தி படைத்தவன் ராமன். அப்போ எதிரியுடைய பலம் அதிகம், இவருடைய பலம் கம்மி. அப்படிங்கிறதுனால எதிரியை எப்படி ஜெயிக்கிறது, இந்த மாயா சக்தி பெற்றவர்களை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ராமரிடம் இருந்தது என்ன தெரியுங்களா? லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியை குரு பகவான் உச்சம், ஆறாம் அதிபதி அவனே, பாக்கியாதிபதி அவனே. உச்சம் பெற்ற பாக்கியாதிபதி இருந்ததால் விஸ்வாமித்திரர், அதே மாதிரி வசிஷ்ட முனிவர், இந்த குருவனுடைய ஆசீர்வாதம் பெற்று அந்த தைரியம் இருந்தது, அவரோட அந்த ஆசி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சக்தி வாய்ந்த தம்பி லக்குவன், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், அந்த லக்குவனுடைய ஆதரவு இருந்தது, அபிரதமான சக்தி இருந்தது. அதோட உயிர் கொடுப்பான் தோழன் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதுக்கு இலக்கணமாக, நட்புக்கு இலக்கணமான ஆஞ்சநேயரின் உதவி பெற்றவர் எல்லாவற்றுக்கும் மேலாக சத்தியம், நேர்மை, தர்ம சிந்தனை, தூய அன்பு, ஒழுக்கம், இந்த அஞ்சும் இவருக்கு கேடயமாக இருந்தது என்பது இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மேலும் அதை எதிர்க்கக்கூடிய மன உறுதி, உடல் உறுதி இவைகள்தான் ராமபிரானின் வெற்றி பெற வைத்தது என்றால் மிக இல்லை. பகைவனுக்கு அருள்வாய் என்பது போல இன்று போய் நாளை வா என்பதை உரைத்து கருணை இரக்கம் இவரது பேராற்றலுக்கு காரணம் என்றால் இது மிக இல்லை. அப்போது சேது பாலம் கட்டி முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் வானரங்களை வைத்து சேது பாலம் எப்படி கட்டியிருக்க முடியும், இந்த குரங்குகளை வைத்து கட்டியிருக்க முடியுமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். அப்படியல்ல அர்த்தம். வானரங்களை வைத்து பாலம் கட்டினார் என்றால் வன பிளஸ் நர, வனம்னா வனம் காடு, நரன்னா நரன் மனிதன், காட்டிவாசிகள் ஆதிவாசிகள் இவர்களை கொண்டு லட்சக்கணக்கான பேர்களை கொண்டு அந்த பாலத்தை கட்டினார் என்பது பொருள். அப்போ அந்த பாலத்தை கட்டணும்னா ஸ்ட்ராங்காக கட்டணும். இப்போ கட்டுற மாதிரி தான் கட்டக்கூடாது, ஸ்ட்ராங்காக கட்டணும். ஏன்னா போயிட்டு அதே பாலத்தின் வழியே திரும்பி வரணும், அது முக்கியம். அப்போ அந்த ஆதிவாசிகளையும் காட்டுவாசிகளையும் வச்சு தான் அவர் வந்து கட்டினார் என்பதுதான் உண்மை. 12ல் கேது, 12ல் கேது இருந்தால் மறுபிறவி இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது இருந்தால் படாத பாடுபடுவாங்க. இல்வாழ்க்கையில் தோல்வி, கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம், துக்கம், ஸ்டேஷனு, கோர்ட்டு, பலவிதமான தொல்லைகள் அனுபவிப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஆறுதலாக இந்த பிறவிலேயே நீ எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு விட்ட, உனக்கு இதுக்கு மேலே பிறவி கிடையாது அப்படின்னு ஆறுதலுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஏன்னா ராமருக்கு 12ஆம் இடத்துல கேது, ஆனால் அடுத்த பிறவி அவருக்கு உண்டு. கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார் இல்லையா, அப்போ மறுபிறவி அவருக்கு வந்ததா இல்லையா? அப்போது மறுபிறவியும் அவர் எடுத்தார். அதே மாதிரி நிறைவாக சொல்லப்போனால் ஸ்ரீ ராமனின் உயர்ந்த சிறந்த குணம் எது தெரியுங்களா? தன்மேல் உயிரையே வைத்திருந்த தகப்பனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கை பறவை இனத்து பச்சிராசனான ஜடாயு தனக்காக இன்னுயிர் நீத்தார். அவருக்கு அந்த ஈம சடங்கை செய்து தன் கடமையை நிறைவேற்றினார். அது மட்டும் இல்லாமல் வேட்டுவ குலத்தில் பிறந்த மீனவனை நண்பனாக்கி கொண்டார். மீனவன் நண்பன் அப்படின்னா எம்ஜிஆரில் மீனவனை தன் சகோதரனாக்கி கொண்டார் ராமபிரான். அந்த உள்ளம் அவர்கிட்ட இருந்தது. வானர இனத்தில் பிறந்த ஒப்பற்ற நட்பும் பாசமும் அன்பு கொண்ட ஆஞ்சநேயரை ஆலிங்கனம் செய்து கொண்டு நண்பனாக்கி கொண்டார்.
அது மட்டும் இல்லை, சிறிய உயிரினமான அணிலை கூட பாலம் கட்டும்போது உதவி செய்ததற்காக அரவணைத்து தடை கொடுத்து அந்த சிறிய இனத்தையும் அணைத்து கொண்ட மாண்பு அவரிடம் இருந்தது. மேலும் பகைவனின் பாசறையான இலங்கையிலிருந்து வந்த எதிரியின் தம்பியவை சந்தேகம் இல்லாமல் அரவணைத்து அடைக்கலம் கொடுத்து விபீஷணனோடு அறுவரானோம் அவனையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கிட்டார். அது மிகப்பெரிய விஷயம், எல்லாராலும் அப்படி முடியாது. அதுதான் பெரிய ஹைலைட்டு. ஆக இவர்கள் யாரும் இனத்தால், மொழியால், குணத்தால், வாழ்க்கை முறையால் மாறுபட்டவர்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அப்போ இவர்களெல்லாம் சொந்தமாக்கி நண்பனாக்கி அரவணைத்த ஸ்ரீராமர் சமூக நீதி காத்த செம்மல் அப்படின்னு சொல்லலாமா? சமூக நீதி காத்த செம்மல் ஸ்ரீராமர். முதல் முதலாக சமூக நீதி என்றால் என்ன என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டி செயலிலும் செய்து காட்டிய அப்பேற்பட்ட பேரன்பு எல்லை கடந்த கருணை உள்ள அந்த ஸ்ரீராமரின் காலடியை வணங்கி இந்த சிறிய ஆய்வை நிறைவு செய்து பொறுமையுடன் கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.